கான்சர்ட்டை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். Please follow the rules. தயவு செய்து பிரேக் பண்ணிட்டு முன்னாடி வர வேண்டாம். நீங்க பண்ற ஒரு விஷயம் யாருக்குமே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. உங்களுக்கே தெரியும், நான் அந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன், நம்ம எல்லாரும் இங்க வந்து இந்த ஷோ என்ஜாய் பண்றது. Please follow the rules once again.
Yes, 1 minute. Hari sir, Hari sir, can I request you to please take the side stage for 2 minutes? 2 minutes side stage. மக்களே, நீங்க இப்போ நம்மளால இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்யவே முடியாது. ஹரிஹரன் சார் உள்ள போயிட்டாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Audience, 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 இப்படி இருந்தா நாங்க ஸ்டாப் பண்ணிடுவோம்.
Please audience, please understand audience,
இப்படி இருந்தா தமன்னா டான்ஸ் வேணுமா வேண்டாமா உங்களுக்கு? அப்ப go back, go back, please.
audience please.
Please, உங்க கால்ல விழுறோம், ப்ளீஸ் கொஞ்சம் போங்க. ப்ரோக்ராம் நல்லபடியா நடக்கணும் ப்ளீஸ்.
University students please.
இல்லைன்னா இப்ப நாங்க stop பண்ணிடுவோம். Light off, light off please.
Yes, master சொல்லிட்டாங்க. தயவு செய்து ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் எல்லாரும் பொறுமையா இருங்க. ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணுங்க, எல்லாருமே ரிலாக்ஸ் பண்ணுங்க. ப்ரோக்ராம் தொடர்ந்து நடக்கும். போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க எல்லாருமே. கிட்ஸ்
தயவு செய்து போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க.
போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. My dear friends, my
தொடர்ந்து நடத்த முடியும்.
கண்டிப்பா உங்களுக்காக நாங்க வெயிட் பண்றோம். பட் எங்களோட கஷ்டமும் நீங்க புரியணும். சவுண்ட் ஸ்பீக்கர் மேல நிறைய பேர் ஏறி நிக்கிறீங்க. தயவுசெய்து அது இப்படி நிக்காதீங்க. அது உங்களுடைய உயிருக்கே ஆபத்தா அமையலாம். ப்ளீஸ்
நீங்க பண்ற ஒரு சின்ன விஷயம் இந்த கான்சர்ட்டை ஸ்டாப் பண்ண வச்சிருக்கு.
கேளுங்க, இங்கெல்லாம் உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தலாம். ஓகேவா?
பாத்தீங்கன்னா கலவரத்துல தான் முடிய போகுது.
ஆனா அமைதியா இருக்கணும். ஓகேவா?
ஓகே, நீங்களாம் ஓகேன்னு சொன்னாதான் ஆரம்பிப்போம். ஓகேவா? ஓகேவா? Okay,
Silence,
thank you, thank you, thank you.
silence please.
காப்பாத்திருக்கீங்க, ஏன்னா உங்க அன்பு புரியுது. தயவு செய்து இந்த ஷோ நல்லா போனோம். ஓகே, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆர்கனைஸ் பண்ண kala master இதுக்காக நிறைய நாள் உழைச்சிருக்காங்க. இந்த ஷோ நல்லபடியா முடியணும். ஸோ மாஸ்டர், நீங்களே ஒரு வார்த்தை சொல்லிடுங்க எல்லாருக்கிட்டையும்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ளீஸ் எனக்காக உங்களை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன். அந்த கேமரா கிட்ட போயிடாதீங்க, ஏன்னா ரொம்ப ரிஸ்க். உங்களை பார்க்க நாங்க ஆசையா வந்துட்டு இருக்கோம், நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ணணும். உங்க காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் ப்ளீஸ் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாம் கொஞ்சம் கோஆபரேட்.
Okay okay.
ஏன்னா இந்த ஷோ வந்து ஒரு பெரிய சேனல்ல போகணும். அப்ப உங்க கையில இருக்கு ப்ளீஸ்.
என்ன சேனலப்பா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஷோ வந்து ஆர்கனைஸ் பண்ண இந்திரன் சார், ஓகே, அவர் எதுக்காக இந்த ஷோ பண்ணார் அப்படின்னா நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு கடல் கடந்து ஃபேமிலியோட ரம்பா மேடம் ஃபேமிலி இப்பதான் பார்த்தேன், அவங்களுக்கே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. தயவு செய்து please understand and let's all of us enjoy the concert. Okay, thank you.
Okay, police, police, நீங்க திரும்பி ஓகே சொன்னீங்கன்னா நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தலாம். போலீஸ் ஃபோர்ஸ், போலீஸ், நிகழ்ச்சியை நடத்தலாமா? Is it under control? Police சொல்லட்டும் please. Police, can we have your go? Can we have your permission to continue the show, police? Police, police force, police officers, thank you so much for your patience.
அப்புறம் சவுண்ட் கன்சோலை தயவு செய்து மறக்காதீங்க ப்ளீஸ். அது நினைச்சு அது மறந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே,
ஆமா sir,
yeah sir,
please come up. Police officer வராரு.
we have one more important announcement from the police officer.
අපේ රාජකාරී දාපු සියලුම නිලධාරීන් රයිස්කෝ පළවෙනි සෙක්ටර් එකේ හිටපු සී ගුණසේකර, සී රණසිංහ ඔයගොල්ලන් එහෙම පිටිපස්සට ඇවිල්ලා මේ ස්ටේජ් එක පිටිපස්සෙන් ඇවිල්ලා අතුරට එන්න ඉක්මනින්. ඒ අතුරට ආවිල්ලා මේ රෝ එකේ කවර් කරාට පස්සේ තමයි ඊළඟට ෂෝ එක ආරම්භ කරන්නේ. ඒ හින්දා කරුණාකරලා සී ගුණසේකර, සී රණසිංහ, සී සවාහිර් එච්කොයි පරිහර ඉක්මනින් එන්න, මේ පිටිපස්සෙන් අතුරට එන්න. ටීම් එකක් අරගෙන එන්න, ඔයගොල්ලෝගේ ටීම් එකත් එක්කම එන්න. එතකොට ෂෝ එක කරන්න දෙන්න කරන්න බෑ. මොකද මේ ඉස්සරහින් ඉන්න පෙළේ කඩාගෙන අතුරට கொள்கின்றோம். நீங்க இந்த முன்னுக்கு வந்து இப்படி பிரச்சனை படுத்துறீங்கன்னு சொன்னா இது சோவை செய்ய இயலாது. ஆகவே நீங்க இருந்த இடங்களுக்கு பின்னால போங்க. பின்னால போனா மட்டும் அந்த சோவை சேர்த்து நாங்க அனுமதிப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னா இது பிரச்சனையா முடியும். ஆகையால நீங்க கொஞ்சம் பின்னுக்கு போங்க. பின்னுக்கு நீங்க நின்ற இடங்களுக்கு போங்க. முன்னுக்கு வந்து இந்த ஸ்டேஜுக்கு கிட்ட வந்து இதை பிரச்சனை படுத்துங்கன்னு சொன்னா சோ செய்வது கஷ்டமாகும். ஆகவே உங்களோட நலனுக்காக உங்களோட சந்தோஷத்துக்காக வேண்டி தான் இந்த ஷோ செய்யப்படுகின்றது. ஆகவே தயவு செய்து பின்னால போங்க. தயவு செய்து அந்த முன்னுக்கூட்ட அந்த கம்பி கேட்டை தள்ள வேண்டாம், பின்னுக்கு போங்க. அடுத்தது என்னன்னு சொன்னா, இப்ப போலீஸால வந்து இந்த ஷோவை சொல்லி சொல்லி செய்ய சொல்லி சொன்னா தான் இவங்க செய்வாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாங்க பாதுகாப்பு கருதி இந்த ஷோவை செய்ய வேணாம்னு சொன்னா அவங்க நிப்பா ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஆகவே தயவு செய்து பின்னுக்கு போங்க. பின்னால போய் நீங்க நின்ற இடங்களுக்கு போங்க. அப்படி போக மட்டும் இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்ண இயலாது. இந்த கட்டாயம் கேட்டுக்கொள்ளுங்க.
இல்லை சார், நீங்கள் பேசுறது எனக்கு புரிஞ்சுது. ஆனால் நல்ல மக்கள் சார், சொல்கிறத வந்து கேட்டுப்பாங்க. தயவு செய்து ப்ளீஸ் எல்லாருமே கொஞ்சம் குவைட்டாக இருங்க. இவங்க ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் we can start the show. Please understand. Thank you sir.
Yes, and the police officials are really working hard. So thank you so much to the police force. And
Please தயவு செய்து அதை ஆப்ரேட் பண்ணாதீங்க. சரி, ரிக்வஸ்ட் திருப்பி ஏதாவது சொன்னா, please don't operate unofficial drones. Thank you so much.
Youngsters இருக்கீங்க, நீங்க ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் உங்களுடைய நாட்டுக்கு. நாங்க உங்க நாட்டுக்கு வந்திருக்கோம். எங்களை
எங்களுக்கு இப்ப நீங்க சைலண்டா ஒரு இடத்துல நின்னா, ஏன்னா அங்க
பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே நிப்பாட்டினோம். இப்ப நாங்க வெளியேறோம் இங்க இருந்து. அப்படி சண்டை போல அப்படி போலாமா? பாத்தீங்கன்னா இப்ப இட நடுவில் வந்து சோவை வந்து குழப்பிட்டினோம். அதனால பாத்தீங்கன்னா வீதியில எல்லாமே நிறைய மக்கள் இன்னும் நிக்கணும். எல்லாமே உடைக்கிறாங்க. அந்த இதுகள் எல்லாமே உடைஞ்சு கொண்டு போகுது. இங்க பாருங்க, இட நடுவுலயே சோழ நிப்பாட்டுற நிலைமையா போயிட்டு கடைசியா தமன்னா பார்க்க வந்து கடைசியா ஒன்றும் பார்க்கலாம் போயிட்டு அப்படி வெனவரத்துல எல்லாரும் போய் கொண்டிருப்பினோம்.
ஸ்பீக்கருக்கு மேல ஒரு நிக்கணும்.
இந்த இங்க பாருங்க, ஸ்பீக்கருக்கு மேல இங்க இதுல ஆக்கள் ஏறிட்டாங்க. இப்ப நாங்கள் இந்த சோவா விட்டு வழியில போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இட நடுவுல வந்து நிப்பாட்டிட்டோம்.
அது வந்து மக்களுக்கு வந்து ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்திட்டு
ஏற்படுத்திட்டு ஏன்னாடா புக் பண்ணாதாக்கள் காசு கட்டாதாக்கள் எல்லாரும் வந்து எல்லா சோவையும் வந்து என்ன சொல்றது ஸ்டேஜு கிட்ட போயிட்டுனா
போயிட்டு காசு கட்ட எங்கட என்ன நீங்களும் போயிடணும்.
அப்ப எல்லாமே பெரிய பிரச்சனையா போச்சு.
பெரிய பிரச்சனையா போச்சு.
பெரிய
அதோட பாத்தீங்கன்னா போலீஸை கலைக்க சொல்லி அதை வந்து சிங்களத்துல கலைக்க அதை இன்னும் ஒரு ஆக்ரோஷமா வந்து
பாத்தீங்கன்னா கலவரத்துல முடியுது இந்த நிகழ்ச்சியை. இதோட இந்த நிகழ்ச்சியை நிப்பாட்டிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படித்தான் கதைக்கணும்.
கலைக்கணும்.
ஏன்னா இந்த அடங்குற மாதிரி இல்லை
நாங்களும் வந்துட்டோம். அதுக்கு நிக்கல சரியான நெரிசல்.
நிக்கல. அதான் பிறகு பாத்தீங்கன்னா நீ அடுத்த காணொலியில சந்திப்போம். பாய் பாய் பாய்.